வேணும்னு தான் சொல்கிறேன். ஆனந்த் வந்து ஆ ஆனந்துக்கு இப்போ எல்லாத்துக்குமே மணி ப்ராப்ளம் தான். இதில் வரி விதிப்பில் என்னெல்லாமோ குழப்பங்கள் வருது. உலகத்தோட பொருளாதாரம் என்ன ஆகுமோ தெரில. நீங்கள் மணி ப்ராப்ளத்துக்கு வெள்ளி வெள்ளிக்கிழமை தோறும் அரச மரத்தை போய் பதினோரு சுற்று சுற்றுவீங்களா? அதில் மகாலட்சுமி இருக்கா, மும்மூர்த்திகளும் இருக்காங்க. அரச மரத்தை பதினோரு சுற்று சுற்றி அந்த பிள்ளையாருக்கு ஒரு பிடி அருகு அருகம்புல் போட்டு கும்பிடணும். செய்வீங்களா? ஆ புத்தாண்டு வாழ்த்துக்கள்மா, ரொம்ப நன்றி. ஷீலா வாங்க. ஷீலா திருநெல்வேலியா? நீங்கள் அரச மரத்தை சு சுற்றுங்க. மூணு மும்மூர்த்திகளும் அதில் இருக்காங்க. மூ மூளை வந்து பிரம்மா, நடுமரம் வந்து விஷ்ணு, உச்சி மரம் வந்து சிவன். கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு? அரச மரங்களில் நான் மரங்களில் நான் அரச மரமாய் இருக்கிறேன்கார். மூல பிரம்ம ரூபாய மத்திய விஷ்ணு ரூபாய அக்ரத சிவ ரூபாய விருஷப ராஜாயத்தே நமக. நீங்கள் இந்த பாட்டெல்லாம் உங்களுக்கு சொல்ல நேரம் இருக்காது. சிவ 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 சிவன்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் பதினோரு சுற்று சுற்றி பிள்ளையார சாஷ்டாங்கமாக கீழே விழுந்து கும்பிட்டு ஒரு வெடலை போடுங்க, தே செதறுகாய் ஒன்று போடுங்க. அஷ்டமி தோறும் பைரவரை போய் வணங்குங்க. செய்வீங்களா? ஆனந்த் செயல்களின் விளைவு தான் கர்மா. நல்ல செயல்கள் நல்ல கர்மா. Correct correct, very correct, nice. நீங்கள் இந்த நான் சொன்ன பிரார்த்தனை செய்யுங்க. தேய்பிர அஷ்டமிக்கு பைரவரை போய் கும்பிடுங்க. அந்த நான் உங்களுக்கு எளிய காசு பணம் செலவில்லாத பிரார்த்தனையை தான் சொல்கிறேன். தேய்பிர அஷ்டமிக்கு நீங்கள் காலையிலே போய் கும்பிடலாம். அந்த ச பைரவர் சன்னதி தனிச்சு இருந்தால் இருபத்தோரு சுற்று சுற்றி நீயே எனக்கு துணை, ஏழு பிறவுக்கும் நீயே எனக்கு துணைன்னு சொன்னால் போதும், பார்த்துக்கிடுவார். உங்கள் கஷ்ட பேரே ஆனந்து, அப்புறம் ஆனந்தமாக தானே இருக்க வைப்பார்.
தே இன்னைக்கு பௌர்ணமி. இப்போ பௌர்ணமின்னா வ வரிசையாக ஒன்று அஷ்டமி வந்து எ எட்டாம் நாள் தானே வரும். பௌர்ணமி, பிரதமை, திருதியை, துவிதியை, சதுர்தசி, சஷ்டி. நீங்கள் கோயிலுக்கு போகையில் போர்டில் எழுதி போட்டுப்பாங்க, எட்டாம் நாள் வர அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. போயிட்டு வாங்க. ஏன் இன்னைக்கு இன்னைக்கு போகலையா? இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், வருஷத்தில் ஒரு நாள். Right right ஆ right right. நீங்கள் தேய்பிறை அஷ்டமி கேலண்டரில் வரும். டிவி போட்டு பார்த்தீங்கன்னா டிவியில் தெரியும். வாட்ஸ்அப்பை வச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் போட்டிருப்பாங்க. நேர் எட்டாம் நாள் அஷ்டமி வரும். அஷ்டமி நவமி, அஷ்டம்னாலே எட்டு. ஓ ரைட் ரைட்டு ஓகே. இந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி முடிஞ்சால் நீங்கள் யூடியூப்பில் போட்டாவது கேட்டுக்கிட்டே இருங்க, உங்கள் கஷ்டங்கள் தீரும்.